Karur சம்பவத்தில் நடந்தது என்ன? கண்ணீர் கலந்த டைம்லைன். karurல 41 உயிர்களை காவு வாங்கிய அந்த துயர சம்பவம் ஏற்படுத்திய அதிர்வலைகள் இன்னும் ஓயல. karur கூட்ட நெரிசலின் போது நடந்தது என்ன? மணிக்கு மணி, நிமிடத்திற்கு நிமிடம் என்ன நடந்தது? அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். காலை 8 மணி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவரோட நீலாங்கரை இல்லத்துல இருந்து சென்னை விமான நிலையத்திற்கு புறப்படுகிறார். காலை 8:45 தனி விமானம் vijayயை சுமந்து கொண்டு சென்னை விமான நிலையத்தில் இருந்து வானில் ஏறி திருச்சி நோக்கி புறப்படுகிறது. காலை 9:40 vijay திருச்சியை வந்தடைகிறார். காலை 10:45 நாமக்கல் நோக்கி செல்லும் வழியில முசிறியை கடக்கிறார். காலை 11:20 நாமக்கல் எல்லையில் உள்ள களத்தூரை அடைகிறார். 8:45 மணிக்கு அவர் வந்திருக்க வேண்டிய இடமது. பிற்பகல் 2:20 நாமக்கல்லில் கட்சி தொண்டர்களை சந்திக்க வேண்டிய இடத்துக்கு கால தாமதமாக வந்து சேர்கிறார். இரவு 7:05 karur வந்து சேர்கிறார். திட்டமிட்டதை விட மிக மிக தாமதம். அங்கு கூட்டம் 2 மடங்காகி நிற்கிறது. vijayயின் ரசிகர்களும் ஆதரவாளர்களும் அவரது வாகனத்தை பின்தொடர்ந்து வேகமாக வருகிறார்கள். பெருங்கூட்டத்தின் நடுவே vijayயின் வாகனம் மெல்ல மெல்ல ஊர்ந்து வருகிறது. vijay பேச தொடங்குகிறார். தான் வருவதற்கு வழி ஏற்படுத்தி தந்த காவல்துறைக்கு நன்றி சொல்கிறார். vijay அந்த இடத்திற்கு வந்திருக்க வேண்டிய நேரம் பகல் 12 மணி. இரவு 7:09 இரவு 7:16 வரை 2 ஆம்புலன்ஸ்கள் கூட்டத்துக்குள் வருகின்றன. vijay அந்த ஆம்புலன்ஸ்களுக்கு வழிவிட சொல்கிறார். கூட்டத்தில் சிலர் மயங்கி விழுந்திருப்பது தெரிந்ததால் தண்ணீர் பாட்டில்களை தூக்கி கூட்டத்தில் வீசுகிறார். அந்த பாட்டில்களை எடுக்க கூட்டம் பரபரக்கிறது. ஒலிபெருக்கி மூலம் ஆம்புலன்ஸை வர சொல்லும்படி சொல்கிறார். vijayயின் ஒலிபெருக்கி வேலை செய்ய மறுக்கிறது. 7 நிமிட நேரம் அவரது பேச்சு தடைபடுகிறது. இரவு 7:17 vijay பேச்சை தொடர்கிறார். இரவு 7:20 7:21 வரை இன்னொரு ஆம்புலன்ஸ் கூட்டத்தில் ஊடுருவுகிறது. vijayயின் பேச்சு மீண்டும் தடைபடுகிறது. இரவு 7:22 vijay முன்னாள் அமைச்சரும் திமுகவின் karur மாவட்ட செயலாளருமான செந்தில் பாலாஜியை தாக்கி பேசுகிறார். காவல்துறை பாதுகாப்பு இங்கே இருக்கிறதா இல்லையா என அவர் கேட்கிறார். காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருப்பதாக கூறுகிறார். மக்கள் தான் உங்களின் உண்மையான எஜமானர்கள், மக்களுக்குத்தான் போலீசார் பயப்பட வேண்டும், வேறு யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இன்னும் 6 மாதங்கள் தான் ஆட்சி மாறும், உண்மையான ஜனநாயகம் சுதந்திரம் வரும் என்கிறார். இரவு 7:23 vijay திடீரென பாதியில் அரைகுறையாக முடித்துக் கொள்கிறார். கூட்டத்தில் காணாமல் போன ஒரு சிறுமியை கண்டுபிடிக்க உதவும்படி தொண்டர்களுக்கு அவர் உத்தரவிடுகிறார். இவ்வளவுதான், அவ்வளவுதான். vijay அங்கிருந்த போதே கூட்டத்தில் பலர் மயங்கி விழ ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன் பின்னர் ஜெனரேட்டர் ஆஃப் ஆகி மின்தடை, தடியடி, மக்கள் கூட்டம் சிதறியோட நெரிசல் அதிகரித்து தற்போது வரை 41 உயிர்கள் பலியாகி உள்ளன. நெரிசலில் சிக்கிய பலர் மருத்துவமனையில் இன்னும் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் துயரம் மேலும் தொடராமல் இருக்க வேண்டும்.